ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பையன் ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா hardik pandya வந்து பிரித்து மேய்ஞ்சிருக்காருங்க. இந்த சீசனில் பாண்டியாவுக்கு எக்கச்சக்கமான பொறுப்புகள் வந்து இருக்குது. ஒரு புறம் வந்து பேட்டிங்கில் அவர் தான் வந்து ஃபினிஷர், நல்லா ஆடி ஆகணும். டீமில் வந்து டிம் டேவிட் வந்து இருந்தாலுமே கூட பாண்டியா தான் வந்து கை கொடுத்தாகணும். ப்ரெஷரான சமயத்தில் அவர் தான் வந்து டீமை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகணும். ஒரு புறம் வந்து பவுலிங்கும் வந்து தேவைப்படுது. ஏன்னா வந்து ப்ரெஷரான சமயத்தில் பாண்டியா மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பவுலர் வந்து தேவை. இன்னொரு புறம் வந்து கேப்டன்சியும் வந்து அவர் வந்து நல்லா பண்ணி ஆகணும். அந்த மாதிரி சூழலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதிக நாட்கள் பாண்டியா வந்து பயிற்சி மேற்கொண்டிருக்காரு. இப்போ ரோஹித், பும்ரா இவங்கெல்லாம் கூட முதல் ரெண்டு நாள் ப்ராக்டிஸே வந்து பண்ணலை. பட் பாண்டியா ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வகையில் வேகப்பந்து வீச்சாளர்கள் வந்து ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் டெண்டுல்கரை அதிவேகமாக வந்து பால் போட சொல்லி தொடர்ந்து பல மணி நேரம் வந்து பயிற்சி மேற்கொண்டு வந்திருக்காரு. அதில் வந்து Arjun Tendulkar ஓவரில் வந்து பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்னு வந்து hardik pandya வந்து பறக்க விட்டுருக்காரு. ஸோ இவருடைய பர்ஃபார்மன்ஸை பார்க்குறப்ப நிச்சயமாக செம்ம ஃபார்மில் செம்ம டச்சில் வந்து பாண்டியா இருக்காரு அப்படின்னு தெளிவாக வந்து தெரிய வருது. நன்றி.